வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் மீண்டும் உலுக்கிய ஒரு செய்தி, நள்ளிரவில் நடந்த ஒரு அதிர்ச்சி. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ஸ் மூலமிக்கு நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சமீப காலத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ரயில் பெட்டி பார்த்தீங்கன்னா இரண்டு ரயில் தண்டவாளங்களும் ஒன்றாக இணைந்து ரயில் கோர விபத்து ஏற்பட்டு மிகப்பெரிய ஒரு நாட்டவே உலுக்கிச்சுன்னு சொல்லலாம். அதில் ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே இறந்து போனாங்க. சில பேர் கைகால் அடிபட்டு ரொம்பவே கொடூரமான முறையில் இருந்து வராங்க. இந்த நிகழ்வு நடந்து முடிந்த பிறகு இப்போ தான் கொஞ்சம் ஓய்ந்திருக்கு. இந்த நிலையில மீண்டும் பார்த்தீங்கன்னா நள்ளிரவுல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. நேற்று இரவு 4 ரயில் பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த செய்தி சோசியல் மீடியாவில் இப்போது வைரலாகி வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரயில் பெட்டிகள் தடம் புரண்டதற்கான வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போது சோசியல் மீடியாவில் அதிகமாக கவனம் பெற்று வருகிறது. ராஜஸ்தான் மாநிலத்தில் அஜ்மீர் அருகே சபர்மதி அக்ரோ எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டு கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த ரயில்கள் 4 பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளான தகவல் பார்த்தீங்கன்னா வெளியாகியுள்ளது. நள்ளிரவில் 1 மணிக்கு இந்த விபத்து ஏற்பட்டதில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் உயிர் சேதம் எதுவும் ஏற்படாமல் இருந்திருக்காங்க. இந்த விபத்து குறித்து முழுமையான தகவலும் உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன்படி 01 45 24 29 642 என்ற எண்ணை ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் விபத்துக்குள்ளான ரயில் பெட்டிகள் மீட்கப்பட்டன. தண்டவாளத்தை சீரமைக்கும் பணிகள் தீவிரமாக மும்முரமாக காட்டப்பட்டிருந்தாங்க ரயில்வே துறையிலிருந்து. எக்ஸ்பிரஸ் ரயில் பார்த்தீங்கன்னா தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. அந்த வழியாக சென்ற ரயில்கள் விபத்துக்குள்ளாகிறது. ரயிலின் என்ஜின் மற்றும் 4 பொதுப்பெட்டிகள் தடம் புரண்டுள்ளன. இதில் உடனடியாக மீட்பு பணிகள் மேற்கொண்டதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த ரயில் விபத்து காரணமாக 6 ரயில்களின் சேவை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில ராஜஸ்தான்ல பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக ஏற்பட்டுள்ளது. அங்குள்ள மக்கள்லாம் ரொம்பவே பதறி போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக, இன்றையிலிருந்து ஒரு வாரமாக ரயில்கள் முடக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி வெளியாகணுமே அங்குள்ள ராஜஸ்தான் மக்கள் ரொம்பவே ரயில்வே ஸ்டேஷன் போகவே பயப்படுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.